அனைவருக்கும் வணக்கம். J M P Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் யாருக்கு எந்த உதவிகள் பண்ணணும்னாலும் இவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் உதவி பண்ணலாம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வர கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது. சாய் தர்மா ட்ரஸ்ட் மூலமாக ஈழத்தை சேர்ந்த உதயகுமார் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த உதவியை பண்ணியிருக்காருமா. அவரால் முடிஞ்சது பண்ணியிருக்காரு. இது அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தர்மம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி எல்லாரும் தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். சாய் தர்மா ட்ரஸ்ட் வந்து இந்த மாதிரி பல உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி உதயகுமார் சார். நீங்கள் தீர்காயுசா நோய் நொடி இல்லாமல் குழந்தை குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கணும். எல்லாரோட சார்பிலும் சேஷு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். மிகப்பெரிய தர்மம் சார் இது. இந்த நேரத்தில் வந்து இது பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.
வணக்கம் சாமி. வைகுண்ட ஏகாதசினா என்ன? மக்கள் ஏன் இன்னைக்கு மட்டும் கோவிலுக்கு அதிகமாக போகிறாங்க? திறக்கப்படுற சொர்க்கவாசல்னா என்ன? ஏன் மற்ற நாள் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கப்படுது?
வணக்கம். சாய் தர்மாவுக்கு வைகுண்ட ஏகாதசின்னா என்ன, அது ஏன் இன்னைக்கு ஒரு நாள் மக்கள் சொர்க்கவாசல்லாம் போகிறாங்களே அப்படின்னா, இது வந்து நினைவூட்டல் அல்லது நினைவு கூறுதல் அப்படின்னு தான். அந்த அவங்க அந்த நாயன்மார்கள் ஆழ்வார்கள்லாம் வேறு வேறு மாதிரியா பாட்டுங்கள்லாம் பாடி ஒரு உண்மையை சொல்ல வராங்க. வைகுண்டம் அப்படின்னா நான் எங்கே போய் இருக்கணுமோ அந்த இடத்துக்கு பேர் வைகுண்டம். இறுதியாக நான் எங்கேருந்து வந்தனோ இல்லை ரொம்ப இறுதியாக நான் எங்கே போக போகிறேனோ அந்த இடத்துக்கு பேர் வைகுண்ட வாசல் அல்லது வைகுண்டம்னு அர்த்தம். அது வைகுண்டத்துக்கு போகணும் அப்படின்றது நினைவூட்டுறதுக்காக ஒவ்வொரு வருடத்துலேயும் மார்கழி மாதங்களில் வைகுண்ட வாசல் திறக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிராமத்துங்கெல்லாம் ஒரு கர்ண வழக்காக கதை சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து சொர்க்க வாசல் திறந்துட்டுருக்கோம், எல்லோரும் செத்துட்டவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ வைகுண்டம் அப்படின்னா நம்ம உடம்புலேயே ஒரு இடம் இருக்குது முக்கியமானது, அதுக்கு பேர் மெய்ப்பொருள் அல்லது திருவடி. உபதேசம் வாங்கினவங்களுக்கு அந்த மாதிரி இடம் புரிஞ்சிருக்கும். ஸோ வைகுண்டத்தில் போய் ஒருத்தர் தங்குறதுக்கான ஒரு இடம் இருக்குது நம்மக்கிட்ட, நம்ம உடம்புலையே. அப்போ வைகுண்ட வாசலில் அப்படி ஒன்று இருக்குது. சிவலோக பதவி இல்லது கர்த்தருக்குள் நித்திரை இல்லது இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த இடம் தான். அப்போ வைகுண்ட வாசலுக்கு போக முடியுமானா போக முடியும். பாட்டு கூட எழுதி வச்சுருப்பாங்க, அச்சுதா அமரரேரே அரங்கமா நகர் உலானி அப்படின்லாம் சொல்லி ஒரு பாட்டு எழுதி வச்சுருப்பாங்க. இந்த புவியில் இருக்கிறது போ இங்கே இருக்கிற வாழ்க்கையெல்லாம் விட இறைவனை அல்லது திருநாமத்தை அல்லது நாராயணனை பாராட்டுறது தவிர வேறு எதுவும் என் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அப்போது நான் நாராயணன், என்கிட்ட ஒரு வைகுண்டம் இருக்குது, நான் அந்த இடத்துக்கு போய் சேரணும். இதை வந்து மரபு வழியாக செஞ்சிருந்தது போயிட்டு இப்போ வந்து வெறும் சடங்காக மட்டுமே செஞ்சுன்னுக்குறாங்க. அன்றைக்கி மட்டுமே திறந்து விட்டு கோயிலெலாம் அன்றைக்கி மட்டுமே எல்லோரும் போகிறதுன்னு செஞ்சுன்னுக்குறாங்க. ஆனால் வைகுண்ட வாசல்ன்றது ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இருக்குது. பொதுவாக கோயிலுன்றது அவன் உடம்பு தான், ஒவ்வொருத்தரும் கோயில் தான். உடம்பு வந்து ஒரு கோயில், அதுக்குள்ளே வந்து நிறைய பொக்கிஷங்களை கடவுள் நமக்கு கொடுத்து வச்சுருக்கிறார். அதில் வைகுண்டம்னு நம்மக்கிட்ட ஒன்று இருக்குது, அல்லது இமயமலைன்னு ஒன்று இருக்குது, இல்லை திருவடின்னு சொல்லலாம். ரொம்ப சாதாரணமாக சொல்லுவாங்க, கொய்யா பழம் அது, வாழைப்பழம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. மலையேறி மாங்காப்பா சாப்பிட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு மனிதன் ஞானம் பேர் அடைதல் அப்படின்னு சொன்னால் அது வைகுண்ட வாசல் திறந்து உள்ளே போய் உட்காந்துட்டுது, அல்லது வட்டப்பாறை அல்லது வழுக்குப்பாறையில் போய் உட்காந்துடுது. அப்படி ஒருத்தன் உட்கார முடியும். அந்த இடத்துக்கு பேர் வைகுண்ட வாசல். இதை வந்து இவங்க ஒரு காலத்தில் ஒரு நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு திதி அன்னைக்கு அன்னைக்கு மட்டுமே வைகுண்டம் திறந்ததாக சொல்லி ஒரு கோயிலில் சம்பிரதாயமாக வச்சுருக்கிறாங்க. பட் எல்லாருமே எல்லா நாளுமே செஞ்சுருக்கலாம். இந்த வைகுண்ட வாசல் வந்து எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பாவை எழுதின ஆண்டாள் நாச்சி ரொம்ப விசேஷமாக அதை சொன்னிருப்பாங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இப்போ இவங்க மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்னா மாதத்தில் வர மார்கழின்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை, மாருக்கு கழிகிற தண்ணி நீர் அந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு அர்த்தம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். யார் ஒரு மனிதன் தன்னை அறிந்து எனக்குள்ளே இவ்வளோ அற்புதத்தை வச்சிருக்கிறார் அப்படின்னு கடவுளை நினச்சி உள்ளம் கசிந்து அழுறானோ அந்த நாள் நல்ல நாள்.
இப்போ மாதத்தில் மார்கழின்னு ஆகிப்போச்சு. ஸோ மாதத்தில் ஒரு நாள் மார்கழி, மாதத்தில் ஒரு நாள் வைகுண்ட வாசல் அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். ஆனால் உண்மை அப்படி இல்லை. எப்போதுமே நம்ம அங்கேயே இருக்கலாம். அப்படி ஒன்று இருக்குது. அதை தான் நாங்கள் இங்கே பயிற்சியாக சொல்லித்தரோம்.
ஓகே சாமி. மார் அந்த வைகுண்ட ஏகாதசியில் மட்டும் மக்கள் ஏன் நைட்டு கண்ணு முழிக்கணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை இல்லை, இறைவனை அடையறதுக்கு எப்போதுமே முயற்சி செய்யணும்.
ம்.
குறைஞ்சபட்சம் த சடங்கு மூலியமாக போயிட்டாங்க, சடங்கு வழியாக மாறிட்டாங்க. இப்போ பள்ளிகொண்ட பெருமாளும் ஒரு பாம்பு மேலே ஒரு மனுஷன் படுத்துங்கிற மாதிரின்னா பாம்பு மேலே ஒரு மனுஷன் படுத்துன்னு இருக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுமே பாம்பாக உள்ள வெளிச்சமாக வெளிச்ச உடம்பு ஒன்று இருக்குது. கோயிலெல்லாம் பாம்பு ரெண்டும் மாற்றி வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் சிம்பிள் ஆஃப் அந்த சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, மெடி மெடிடேஷன் கூட பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையிலும் பார்த்திங்கன்னா ஒரு வால் மாதிரி ஒன்று போட்டு ரெண்டு பக்கம் பாம்பு ஒன்று இருக்கும். இதெல்லாம் வந்து மனிதனுடைய வெளிச்ச உடம்பு சொல்லுது. ஸோ ஒவ்வொரு மனிதனும் பாம்பு மேலே தான் இருக்கிறான். அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் போயிட்டு சடங்காக ஒரு நாள்னாச்சும் செய்யட்டுன்ற மாதிரி ஆகிட்டோம். மக்கள்லாம் போகிறாங்கன்றதுனால வேண்டி உண்மை ஆகிடாது. ஒரு கோடி பேர் தப்பாக செஞ்சாங்கன்னா அது உண்மை கிடையாது. உண்மை அது வந்து அப்படி இல்லை. சடங்காக மாறிச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம அது மாதிரி சொல்லலாம். இப்போ சிவன் அப்படின்னு ஒரு இருக்குதுன்னு சொன்னால் அது வேற ஒரு தத்துவத்தை சொல்லுது. வெற்றிடம் தான் நிலாவை சுமந்துருக்குது. ஸோ வெற்றிடம் தான் கடவுள். அதை வந்து பெரியசூரின்னு சொன்னாங்க. வெற்றிடத்துக்கு இன்னொரு பேர். ஒரு ஆர்டிஸ்ட்டு அதை படமாக ஆக்கிட்டார். உடனே சிவனை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வரைபடங்களில் கும்பிட்டுக்கிறோம், நாட்களை நினைவு கூர்றோம், அவ்வளவுதான். அப்பா எப்பவுமே அப்பாவாக தான் இருக்கிறாரு. செத்த நாளும் பிறந்த நாளும் மட்டும் விசேஷமாக கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் உண்மை அப்படி இல்லை. அப்பாவை எப்போ வேணால் கொண்டாடலாம், பிறந்த நாளுக்கு தான் கொண்டாடணும்னு அப்படி இல்லை. வைகுண்டம் அணி தான் தருதெல்லாம் இல்லை. வைகுண்டம் என்றைக்குமே திறந்துருக்குது. இந்த மக்களுக்கு புரியணும் அல்லது அப்படி ஒரு சடங்கு செஞ்சால் யோசிப்பாங்கன்னு செஞ்சு வச்சுக்கிறாங்க. மனிதர்கள் யோசிக்கிற மாதிரி தெரியல எனக்கு. கூட்டமாக எல்லாரும் ஒன்றா செஞ்சுன்னுக்குறோம், அவ்வளவுதான்.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.